ஆதியாகமம் முப்பத்தி நாலு முப்பது.
சிமியோனை சிமியோனையும் லேவியையும் பார்த்து, இந்த தேசத்தில் குடியிருக்கிற கானானியரிடத்திலும் பெரிசியரிடத்திலும் என் வாசனையை நீங்கள் கெடுத்ததினாலே என்னை கலங்க பண்ணினீர்கள். நான் கொஞ்ச ஜனமுள்ளவன், அவர்கள் எனக்கு விரோதமாய் கூட்டங்கூடி நானும் என் குடும்பமும் அழியும்படி என்னை வெட்டி போடுவார்களே என்றான்.
முதல் முதல்ல பைபிள்ல நாற்றம் அப்படிங்கிற வார்த்தை இங்கே ஆக்குன்னு சொல்லி இருக்கு. முதல் முதல்ல யாக்கோபுக்கு மனைவிகளும் ஸ்டெப்னிகளும் எல்லாம் கூட சேர்த்து நாலு எண்ணம், பிள்ளைகள் ஒரு டசன். ஒரு டசன் பிள்ளைகளா இருந்தாலும் அதுல ஒரே ஒரு பிள்ளை பெண் பிள்ளை. அதுல இருந்து நமக்கு ஒரு காரியம் புரியுது. என்ன புரியுதுன்னு தெரியுமா? ஆயிரம் ஆண்களை அட்ஜஸ்ட் பண்ணலாம், மீது நீங்களே நினைச்சுக்கிடுங்க. ஒற்ற பெண்ணு ஒற்ற பெண்ணு பன்னிரண்டு பையன்மாருக்கு சமம். அவரு சஞ்சியும் எடுத்து தோல்ல போட்டுட்டு போனாளா, சாயங்காலம் வர வீட்டுல இருந்து பார்த்தனும், போனவ திரும்ப வரல. போனால் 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 போனால். அதாவது நம்ம என்ன நினைப்போம், வாட்ஸ்அப்பும் பேஸ்புக்கும் இன்ஸ்டாகிராமும் யூடியூபும் எல்லாம் உள்ளதாக்கும் பிரச்சனை. அன்னைக்கு தியானாளுக்கு இது ஒண்ணும் இல்லை, அவளுக்கு இது ஒண்ணும் இல்லை. இது ஒண்ணும் இல்லாத காலத்துல போனான். தன் குமாரர்கள்ட்ட யாக்கோபு சொல்றாரு, ஏன் மகளை ஒருத்தன் கடத்திட்டு போனான். உடனே ஒரு என்கேஜ்மெண்ட் மாதிரி ஏற்பாடு பண்ணணும். என்கேஜ்மெண்ட் மாதிரி என்கேஜ்மெண்ட் மாதிரி ஏற்பாடு பண்ணி பேசிட்டு இருக்கணும். பேசிட்டு இருக்கும் சொல்லணும், ஆ நாங்க பிள்ளைய கல்யாணம் பண்ணி தரலாம். அவன் நினைச்சது நடக்குது. எதிராளி நினைச்சான் இவளை கல்யாணம் பண்ணி தந்தாங்கன்னா நல்லா இருக்குமேனு நினைச்சான், இவங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், கொடுக்கலான்னு சொல்லணும். எல்லாம் முடிஞ்சு முடிவாச்சு. தட்டு மாற்ற நேரத்துல ஒரு கண்டிஷன், ஒரு கண்டிஷன் என்ன தெரியுமா? எங்க பிள்ளைய விருத்த சேதனம் பண்ற ஆட்களுக்கு மட்டும்தான் கொடுப்போம். உடனே அவங்க சொல்லிச்சுன்னா அப்படின்னு நாங்க யோசிச்சுதான் சொல்லணும். அவங்க வீட்டுல போய் உட்கார்ந்து யோசிச்சு பார்த்தணும். யோசிச்சுட்டு தீர்மானம் பண்ணிச்சணும், பஞ்சாயத்து மொத்தம் விருத்த சேதனம், பஞ்சாயத்து மொத்தம் ஒரு நாள்ல விருத்த சேதனம். அடுத்த வசனம் என்ன சொல்லு தெரியுமா? அவங்க விருத்த சேதனம் பண்ணி வேதனையோட இருக்கும்போ யாக்கோபுக்கு ரெண்டு பிள்ளைகள் சிமியோனும் லேவியும் தங்கள் அறையில பட்டயத்தை கட்டி கொண்டு போய் ஊருக்குள்ள நுழைஞ்சு வெட்டி போட்டணும். என்ன ஆத்மீகமான தகப்பன் இல்லையா? தரிசனம் உள்ள தகப்பன், கிருப உள்ள தகப்பன், முழங்கால நின்னு ஜெபிக்கிற தகப்பன், தேவ சத்தத்தை கேட்கிற தகப்பன், தேவ தூதர்களை தண்ட தகப்பன். அதே வீட்டுக்குள்ள ரெண்டு பிள்ளைகள்.
ரெண்டு பிள்ளைகளால தகப்பனுக்கு தூக்கம் கலைஞ்சு தகப்பன் சொல்றான், இவ்வளவு காலமா என் பேருக்கு ஒரு வாசனை இருந்து, இவ்வளவு காலமா என் பேரை சொல்லும் ஒரு மதிப்பு இருந்து, ஒரு ஒற்ற நாளில என் வாசனையை கெடுத்து விட்டீர்களே. முதல் முதல்ல நம்மளை நாறி போக பண்ணுகிறது எது தெரியுமா? கோபம். எது நம்மளை முதல் முதல்ல நாறி போக பண்ணும்? கோபம். சில ஆட்கள் உண்டு, ஊர்ல உள்ள ஊர்ல உள்ள மொத்த பிரச்சனையும், பஞ்சாயத்துல உள்ளது, தாலூக்குல உள்ளது, வட்டத்துல உள்ளது, எல்லா பிரச்சனையும் கொண்டு தீர்க்கிறது எங்க தெரியுமா? மனைவிக்கு முதுகுல. இங்க இல்ல, இங்க இல்ல. சந்தோஷத்தோட ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. வெளியே வெளியே பாவம் போல இருப்பேன், வெளியே முயல் குட்டி, வீட்டுக்குள்ள புலிக்குட்டி. வெளியே எப்படி முயல் குட்டி, வெளியே உள்ள ஆட்கள்கிட்ட இவர் கோபக்காரன்னு சொன்னா நம்ப மாட்டேன்னு. வேணா பாவம் போல நடப்பாரு, வாயை திறந்து அப்படியா ஸ்தோத்திரம், அப்படியா அல்லேலூயா, அப்படியா பிரைஸ் the Lord. வீட்டுல வந்தா நல்ல பாம்பு போல ஆக்கும் சீரிட்டு நிக்கிறது. சில ஆட்களுக்கு கோபம் மூக்குக்கு அச்சத்துல இருக்கு. என்ன பண்ணணும் தெரியுமா? செவருக்கு பக்கத்துல போய் நிக்கணும், மூக்க பிடிச்சு உரசி விடணும். சில குடும்பங்கள் கேவலப்பட காரணம், சில குடும்பங்கள் அவமானப்பட காரணம், ஜபிக்கிற பெற்றோரும் கோபமுள்ள பிள்ளைகளும், ஜபிக்கிற தாயும் கோபமுள்ள தகப்பனும், தேவ தெய்வத்தினுடைய சமூகத்துல அர்ப்பணிப்புள்ள தகப்பனும் கோபமுள்ள தாயும். ஆவிக்குரிய குடும்பங்கள் நாறி போக முதல் காரணம் கோபம்.